கனமழை காரணமாக முல்லைத்தீவு நந்திக்கடல் ஆறு பெருக்கெடுத்துள்ளமையால் வட்டுவாகல் பாலம் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளது. இதனால் குறித்த வீதியால் பயணிப்பவர்கள் கடுமையான போக்குவரத்து இடர்பாட்டினை எதிர்நோக்கியுள்ளனர். இந்நிலையில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வட்டுவாகல் பாலத்திற்கு நேரடியாக சென்று வெள்ள அனர்த்தம் காரணமாக ஏற்பட்டுள்ள குறித்த சிக்கல் தொடர்பில் ஆராய்ந்துள்ளார். குறிப்பாக இவ்வாறு ஏற்பட்டுள்ள சிக்கல் நிலைமை தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் முல்லைத்தீவு மாவட்ட மேலதிக செயலாளருக்கும் தெரியப்படுத்தியதுடன் முல்லைத்தீவு மாவட்ட கடற்தொழில் நீர்வள திணைக்கள உதவி பணிப்பாளர் க. மோகனகுமாருடனும் இந்த போக்குவரத்து சிக்கல் நிலை குறித்து பேசியிருந்தார்.
சொன்னால் இன்னும் கொஞ்சம் தண்ணி வரத்துக்கு தான்
ஆழ்த்தடிக்குது, ஆழ்த்தி போட்டு பின்னேரம் பற்றி விடுவோம்.
அவன் இல்லை, அதுதான் காலை வந்து தண்ணியெல்லாம் காணாம.
அடைமழை தொடர்ச்சியாக பெய்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு மட்டுமல்ல, எங்கும் பாதிப்புகள் அதிகம், மிக அதிகம். இந்த நேரம் நந்திக்கடல் பாலத்தை மூடி இப்போது நாங்கள் வெள்ளத்துக்காக நிற்கிறோம். பாலத்தை மூடி வெள்ளமாக காட்சியளிக்கின்றது. இந்த நிலையில் போக்குவரத்துக்கு மக்கள் அவதிப்படுகின்றார்கள். நடந்து போகிற மக்கள் கூட அவதிப்படுகின்றார்கள். அப்படியே போக்குவரத்துகள் தடைப்படுமோ என்ற நிலையில் மக்களுடைய கருத்துக்கள் இங்கே சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் தங்களுடைய அந்த பாதிப்புகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் மேலதிக அரசாங்க அதிபர் அவர்களோடும் கடல் தொழில் திணைக்கள பணிப்பாளர் அவர்களோடும் நான் தொடர்பு கொண்டு கதைத்தேன். இன்று பிற்பகல் 3 மணியளவில் மாவட்ட செயலகத்தில் ஒரு கூட்டம் கூடுவதாகவும், அந்த கூட்டம் முடிய தாங்கள் இதே நிலைமையில் இருந்தால் இந்த தண்ணீர் பாய்வதற்குரிய மாதிரியான ஒழுங்கு, அதாவது இந்த நந்திக்கடல் முகத்துவாரத்தில் வெட்டிவிடப்படும் என்ற தகவலை அவர்கள் தெரிவித்தார்கள். அதுவரை நாங்கள் பார்த்து கொண்டிருப்போம். அது ஒரு பக்கம் இருக்க, இந்த பாலமானது எத்தனையோ தடவை நாங்கள் சொல்லிவிட்டோம். இந்த வந்த அரசாங்கங்கள் இந்த பாலத்தை போட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருக்கவில்லை. தென்னிலங்கை பகுதியில் இப்படி ஒரு பாலம் இருந்தால் ஏற்கனவே போடப்பட்டிருக்கும். ஆனால் இது வடக்கு கிழக்கு, நான் ஏற்கனவே கூட சொல்லியிருந்தேன், இந்த பாலம் கூட எங்களுடைய தமிழர்களுடைய இடத்தில் இருப்பதால் இது கூட பாதிக்கப்படுகின்றது என்று. அப்படியான நிலைமை மாற வேண்டும். நிச்சயமாக இது சம்பந்தமாக நான் பாராளுமன்றத்தில் கதைப்பேன்.